Welcome back to Kavi News. இந்த காணொலியில் தமிழகத்தில் மஞ்சள் காய்ச்சலுக்கான தடுப்பூசி முகாம்கள் எந்தெந்த பகுதிகளில் போடப்படுகிறது என்பதை நாம் பார்க்கலாம். குறிப்பாக africa மற்றும் தென் அமெரிக்கா செல்பவர்கள் மஞ்சள் காய்ச்சல் தடுப்பூசி செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியிருக்கிற நிலையில் தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்களில் மஞ்சள் காய்ச்சலுக்கான ஊசி செலுத்தப்படுகிறது என்பதையும் யாரெல்லாம் இந்த மஞ்சள் காய்ச்சலுக்கான ஊசி கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் பார்க்கலாம். மஞ்சள் காய்ச்சல் எனப்படும் தொற்று நோய் வெளி மாநிலங்களில் பரவி வருகிறது. குறிப்பாக africa மற்றும் தென் அமெரிக்கா நாடுகளில் இந்த நோயின் தாக்கம் மிக வேகமாக இருக்கிறது. எனவே africa மற்றும் தென் அமெரிக்கா நாடுகளுக்கு செல்பவர்கள் கட்டாயம் மஞ்சள் காய்ச்சல் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. தமிழகத்தில் மத்திய சுகாதாரத்துறை 3 இடங்களில் இந்த தடுப்பூசி செலுத்துவதற்கு அனுமதியும் அளித்திருக்கிறது. முதலாவதாக சென்னை guindi கிங் இன்ஸ்டிடியூட் நோய் தடுப்பு ஆராய்ச்சி மையம் பகுதியில் தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் 12 மணி வரை தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. இணையம் வழி வாயிலாக விண்ணப்பித்து இதற்கான கட்டணம் ரூபாய் 300 ரூபாயை செலுத்தி தடுப்பூசி போட்டுக்கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து சென்னை துறைமுகத்தில் உள்ள சுகாதார மையம், இங்கும் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தடுப்பூசி செலுத்தப்படுகிறது. மூன்றாவதாக thoothukudi மாவட்டம் துறைமுக சுகாதார அதிகாரி மையத்தில் தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. செவ்வாய்க்கிழமை 11 மணி முதல் 1 மணி வரை இந்த தடுப்பூசியானது செலுத்தப்படுகிறது. குறிப்பாக வெளிநாடுகளுக்கு செல்வோர் வருபவர்களுக்கு இந்த தடுப்பூசி செலுத்தி இருக்கிறதா என்பதை கண்காணிப்பதற்கு விமான மையங்களில் கண்காணிப்பதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே africa மற்றும் தென் அமெரிக்கா செல்வோர் இந்த தடுப்பூசியை கட்டாயம் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று சுகாதாரத்துறை எச்சரித்திருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.